الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين وكلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الله عز وجل: يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون. وعن ابن عثمان رضي الله عثمان بن عفان رضي الله تعالى عنه قال: فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم فيقول: والذي نفسي محمد بيده ما عمل أحد قط سرا إلا لبس الله رداء علانية إن خيرا فخير وإن شرا فشر. ثم تلا هذه الآية ورشا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கிருபையினால் இன்றோடு நாம் ஏழாவது தராவி தொழுகையை முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் ஆறு நோன்புகளை நோற்று இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் குரானிலே ஒன்பதாவது ஜுசுவிலே ஒன்பதாவது ஜுசுவிலே பாதி ஜுசுவுகள் முடிவடைந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். மீதம் இருக்கக்கூடிய தராவி தொழுகையையும் மீதம் இருக்கக்கூடிய குரானுடைய வசனங்களையும் கேட்கக்கூடிய தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். மேலும் குரானின் மீது அல்லாஹு தாலா நம்மளுடைய உள்ளத்திலே தேட்டத்தை அதிகப்படுத்துவானாக. குரானின் மீது பிரியப்படக்கூடியவர்களாக, குரானை ஓதக்கூடியவர்களாக, குரானை மனனம் செய்த ஆஃபீதுகளாக நம்மை நம்மளுடைய சந்ததிகளையும் ஆக்குவானாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இன்றைக்கு ஓதப்பட்ட குரான் வசனங்களில் ஒன்றில் இப்படி பேசுவான்: யாபனி ஆதம, ஆதமுடைய மக்களே, கது அன்சல்னா அலைக்கும், நாம் உங்களின் மீது இறக்கினோம், லிபாசை யுவாரி சவாத்திக்கும் வரீஷா வலிபாசு தக்வா, உங்களின் மீது நாம் ஆடையும் அலங்காரத்தையும் உங்களின் மீது நாம் இறக்கினோம் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா சொன்னதோடு மட்டுமல்லாமல் வலிபாசு தக்வா தாலிக ஹைர் என்பதாக சொல்கிறான். நீங்கள் அணியக்கூடிய ஆடைகளில் மிக சிறந்தது எதுவென்று சொன்னால் அது தக்வாவுடைய ஆடை என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். முதலில் நாம் ஏன் அல்லாஹு தாலா உங்களின் மீது ஆடை இறக்கி வைத்தோம் என்பதாக சொல்லுகிறான் என்று சொன்னால், இந்த ஆயத்திற்கெல்லாம் முன்னாடி அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவங்களை சொல்லி வருகிறான். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் சொர்க்கத்தில் உலா வருகிற பொழுது அல்லாஹ் சொன்னான், நான் இந்த கனியை நீங்கள் சாப்பிடுவதை விட்டும் உங்களை நான் தடுக்கிறேன் என்பதாக சொல்கிற பொழுது ஷைத்தான் சில சூழ்ச்சிகளை செய்கிறான். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்திலே வருகிறான், இந்த கனியை நீங்கள் ஏன் அல்லாஹ் சாப்பிட வேண்டாம் என்பதாக சொன்னால் தெரியுமா, நீங்கள் இந்த சொர்க்கத்திலேயே நிரந்தரமாக இருந்து விடுவீர்கள், அதன் காரணமாக அல்லாஹ் அதை சாப்பிட வேண்டாம் என்பதாக சொல்கிறான் என்பதாக சொல்கிற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள், இது இவனுடைய வஸ்வசா, இது இவனுடைய சூழ்ச்சி என்பதாக. அதனால் அவர்கள் செவி சாய்க்கவில்லை. இப்பொழுது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இடத்திலே சொல்கிறான் ஷைத்தான், அவரிடத்திலே தூண்டி விடுகிறான், அந்த கனியை நீங்களும் சாப்பிடுங்கள், நீங்கள் சாப்பிட்டால் இந்த சொர்க்கத்திலேயே நிரந்தரமாக இருந்து விடுவீர்கள், அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் அதை சாப்பிடுவதை உங்களை விட்டும் தடுக்கிறான் என்பதாக ஆசை வார்த்தைகளை சொல்லி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அவருடைய கணவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பக்கம் ஷைத்தான் ஏவுகிறான். பொதுவாக மனைவி சொன்னாதான் எல்லா கணவனும் கேட்பாங்களே, அதே மாதிரி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களும் வற்புறுத்துறாங்க, சொல்றாங்க, கடைசியில சாப்பிட்றாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் சாப்பிட்டு விடுகிறார்கள். சாப்பிட்ட உடனேயே அவர்கள் அணிந்திருந்த ஆடை அவர்களிடத்திலிருந்து இல்லாமல் போனது. அவர்கள் ஆடை இல்லாமல் நிர்வாணமாக ஆக்கப்பட்டார்கள். காரணம் என்ன? அல்லாஹ் சொன்ன அந்த ஹராமை அவர்கள் செய்ததின் காரணத்தினால், நீங்கள் சாப்பிடாதீங்கன்னு அல்லாஹ் சொன்னா அவங்க அதை மீறி சாப்பிட்டாங்க, அதன் காரணமாக ஆடை இல்லாமல் போனார்கள். இப்பொழுது அல்லாஹ் இங்கே சொல்கிறான், யா பனி ஆதம கத் அன்சல்னா அலைக்கும் லிபாஸ யுவாரி சவாஅத்திக்கும் வரீஷா வலிபாசு தக்வா தாலிக கைர். இப்ப அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் நாம் உங்களின் மீது ஆடை இறக்கி வைத்திருக்கிறோம். அப்ப ஆடை இல்லாம ஆக்குனது யாரு? ஷைத்தான். அவனுடைய சூழ்ச்சி ஆடை இல்லாமல் ஆக்கியது. இப்ப அல்லாஹ் சொல்லுகிறான், நாம உங்களை ஆடை கொண்டு சங்க செய்கிறோம். இப்ப அந்த ஆடை எப்படி இருக்க வேண்டும்? நாம் அல்லாஹ் எதை சொன்னானோ அதை நாம செய்யணும். அல்லாஹ் எதை விட்டும் தடுத்தானோ அதை விட்டு நாங்க தவிர்த்து கொள்ளணும். அதுதான் தக்குவா. இப்ப ஆடையை நம்ம பார்க்கலாம். ஆடை எத்தனை வகைகள் இருக்கிறது? ஆண்களுக்கு தனி ஆடை, பெண்களுக்கு தனி ஆடை. இன்றைக்கு ஆடைகள் உடைய ஜவுளி கடைகள் இல்லாத ஊர்கள் எங்கேயுமே இருக்காது. அந்த அளவுக்கு எல்லா ஊர்களிலுமே ஆடை இருக்கிறது. இப்ப ஆடையை பத்தி சொல்கிற பொழுது அல்லாஹு தாலா ஆண்களுக்கென்ற தனி ஆடையை வைத்திருக்கிறான், பெண்களுக்கென்ற தனி ஆடையை வைத்திருக்கிறான். இன்றைக்கு ஆடையை கொண்டுதான் மனிதன் மதிக்கப்படுகிறான். அப்படித்தான் ஒரு முல்லா நசருதீன் என்பதாக நினைக்கிறேன், அவர் ஒரு விருந்துக்காக வேண்டி அழைக்கப்பட்டிருந்தார். அவர் போகும் பொழுது ஒரு கந்தலான ஒரு கசங்கிய ஒரு அழுக்கு படிந்த ஆடைகள் உடுத்தி செல்கிற பொழுது காவலாளிகள் தடுக்கிறார்கள். உன்னைய பார்த்தா இந்த ஃபங்க்ஷனுக்கு வர்ற மாதிரி தெரியல, ஏதோ தப்பி தவறி வர்றேன்னு நினைக்கிறேன், போயிருன்னு சொல்றான். அவர் சொல்றார், எப்பா என்னை இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னிடத்துல எல்லாமே இருக்குது, என்னை விடுங்கன்னு சொல்றாரு. அவங்க விடலை. என்ன காரணம்? ஆடை பார்க்கிறார்கள், தோற்றம் பிச்சைக்காரனுடைய தோற்றத்தை போல் இருக்கிறது, திருப்பி அனுப்பிட்டாங்க. அவர் போனாரு, போய் வேற நல்ல ஆடையை வாங்கி போட்டு மறுபடியும் வந்தாரு, உள்ள விட்டுட்டாங்க. இப்போ ஆடையை பார்க்கும்போது தெரியுது இவர் கொஞ்சம் விஐபியா இருப்பார் போல தெரியுது அப்படின்னு உள்ள அனுப்பிட்டாங்க. உள்ள போனவர் சாப்பாடு பந்தி வைக்கிறாங்க, சாப்பாடு எடுத்து சாப்பிடாம ஆடைக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கிறார், ஆடையில போட்டுக்கிட்டு இருக்கிறார். உடனே எல்லாம் கேட்டாங்களே, ஏப்பா உனக்கு என்ன மூளை எதுவும் குழம்பிருச்சா, எல்லாம் சாப்பாடு வாய்க்குள்ள தானே போடுவாங்க, நீங்க என்ன ஆடைக்குள்ள போடுற? அவர் சொன்னாரா அவர் சொன்னாரா மனிதனுக்கு மதிப்பில்லை, இந்த ஆடைக்குத்தான் மதிப்பு, இந்த ஆடையை பார்த்து தான் என்னை என்னை உள்ளேயே அனுப்பினார்கள் என்பதாக அவர் அங்கே சொல்லி காட்டினார். அப்போ இன்றைக்கு ஆடையை வைத்து மனிதர்களை மதிக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு ஆலிம்சா ஒரு ஆடை போட்டு வந்திருந்தாங்கன்னா என்ன செய்வாங்க? இவர் ஆலிம்சா மாதிரி தெரியுது, அதனால எல்லாம் என்ன செய்வாங்க, கண்ணியப்படுத்துவாங்க. இன்னைக்கு பஸ்ஸுகளில் போகிறோம், சில பஸ்ஸுகளில் போகும் பொழுது எல்லாத்தையும் ஏறுடா ஏறு ஏறுடான்னு சொல்கிற கண்டக்டர் என்ன செய்வார்னா, ஒரு நல்ல வெந்நீர் ஆடை அணிந்து அணிந்திருக்கக்கூடிய ஒரு ம மனிதரை பார்த்து, அவன் சின்ன பையனாக இருந்தாலும் சரி பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, தொப்பி அணிந்து நல்ல முறையில் தாடி நல்ல முறையில் ஜுப்பா அணிந்து ஆடை அணிந்து போனா வாடா என்று சொல்லுகிற அந்த நாக்கு வாங்க பாய், உட்காருங்க பாய், போங்க பாய், பாய் உங்க ஸ்டாப் வந்துருச்சு பாய், இறங்குங்க பாய்ன்னு என்ன செய்யறான், மரியாதையோடு சொல்லுகிறான். அத்த அங்க அந்த மரியாதை மற்றவர்களெல்லாம் டா என்று சொல்லுகிற அந்த குறி அந்த ஆடையை பார்க்கிற பொழுது வாங்க போங்க என்பதாக மாறுகிறது என்று சொன்னால் ஆடையை வைத்துத்தான் மனிதன் இன்றைக்கு மதிக்கப்படுகிறான். எனவே அல்லாஹ் சொல்கிறான், அந்த ஆடை எப்படி இருக்க வேண்டும், அந்த ஆடை கண்ணியத்து தரக்கூடிய ஆடையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு உலகத்துல பார்க்கலாம், எங்கேயாவது மாடு ஆடை போட்டிருக்கான்னு பார்க்கிறோம், பார்த்துருக்கிறோமா? கிடையாது. அப்படி போட்டா வித்தியாசமா பார்ப்போம். ஆடு என்னைக்காவது ஆடை போட்டிருக்குதா? கிடையாது. குரங்கு என்னைக்காவது சட்டை போட்டிருக்கா? கிடையாது. ஆக ஆடை இருக்கிறதே அது மனிதனுக்கு மட்டும்தான். காரணம், அல்லாஹ் சொல்கிறான், நாம் ஆதமுடைய அடியானை கண்ணியப்படுத்துகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ ஹஜரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்வார்கள். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நல்ல ஒரு ஆடையை அணிந்து வந்தார்கள். அந்த ஆடை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. அந்த ஆடையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடுத்திருக்கிற பொழுது சொன்னார்கள், நீங்கள் நாய்களை கொல்லுங்கள், மேலும் புறாக்களை புறாக்களுடைய போட்டிகள் வைத்து நீங்கள் அதிலே ஈடுபடா ஈடுபடாதீர்கள், அதை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்கிறேன், ஒரு அடியான் ரகசியமாக ஒரு செயலை செய்கிறான், ஒரு அடியான் ரகசியமாக ஒரு செயலை செய்கிறான், அந்த செயல் நல்லதாக இருந்தால் அவன் அணிந்திருக்க கூடை அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடை நல்ல ஆடை. ஒரு மனிதன் மறைவில் ஒரு தவறு செய்கிறான் சொன்னா, ஒரு தீய காரியம் செய்கிறான் என்று சொன்னால் அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடை தீய ஆடை. எனவே உங்களுடைய ஆடையை நீங்கள் தக்வாவுடைய ஆடையாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இப்ப ஆடை, இன்னைக்கு ஆண்கள் அணியக்கூடிய ஆடை எப்படி இருக்கணும் இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு மேலை நாடுகளுடைய கலாச்சாரங்கள் ஊடுருவதின் காரணத்தினால இன்னைக்கு ஆடையினுடைய கலாச்சாரம் கொஞ்சம் மாறி இருக்குது. எப்படின்னு சொன்னா, ஆண்கள் அணியக்கூடிய ஆடை எப்படி இருக்கணும் இஸ்லாம் வழிவகுத்திருக்கிறது. ஒரு ஆண் அவனுடைய அவுரத் என்ன, மறைக்கக்கூடிய பகுதி என்ன, தொப்புளிலிருந்து முட்டிக்கால் வரைக்கும் ஒரு ஆண் மறைத்திருக்கணும். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னா, இன்னைக்கு சில வாலிபர்கள், சில வீட்டில் சில முஸ்லீம் வாலிபர்கள் அவங்களுடைய தொடை தெரியக்கூடிய அளவுக்கு, அதாவது அரைக்கால் அரைக்கால் ட்ரௌசர்னு சொல்லலாம், ட்ரௌசர் இன்னைக்கு அணிந்துட்டு திரியிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஃபஹ்து அவுரத்துன், தொடை இருக்கிறதே அது அவுரத். அதையும் இன்னைக்கு என்ன செய்யறாங்க இஸ்லாமிய பெற்றோர்கள், அதையும் அங்கீகரிக்கிறாங்க. சிலர்கிட்ட நான் கேட்டிருக்கிறேன், ஏப்பா இப்படி போடுற, உன் நீ பாலிக ஆயிட்டியே, உனக்கு பதினஞ்சு வயசு ஆயிடுச்சு, நீ இப்படிலாம் போடக்கூடாதுன்னு சொன்னா அந்த பையன் சொல்றான், ஹஜரத் இரவுல தானே ஹஜரத் தூங்குறேன், இரவுல தூங்கும்பொழுது இப்படி போட்டுக்கிட்டா என்ன ஹஜரத் தப்புன்னு கேட்கிறான். அப்போ இஸ்லாத்தினுடைய விளக்கங்கள் நமக்கு தெரியல, இஸ்லாத்தினுடைய விளக்கங்கள் தெரியாமல் அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்ம இஸ்லாத்தை பத்தி நிறைய தெரிஞ்சு கொள்ளணும். ஒரு ஆண் அணியக்கூடிய ஆடை எந்த அளவுக்கு இருக்கணும். இன்னைக்கு டிஷர்ட்டுகள் போடப்படுது, அதுல அதுலயும் குறிப்பாக எழுத்துகள் போடப்பட்டிருக்கக்கூடிய டிஷர்ட்கள் இன்னைக்கு அணி அணிவிக்கப்படுது அணியப்படுது. அதுல சில பேர் போட்டிருக்கான், அப்புனா டைம் ஆயேகா, என்னுடைய நேரம் வந்துருச்சுன்னு என்ன செய்யறான் அவன் எழுதியிருக்கிறான். அதை போட்டுட்டு தொழுகிறான்னு சொன்னா பின்னாடி ஒருத்தர் தொழுகிறார், அவர் சுபஹானல்லான்னு ஓதுவாரா அல்லது அல்ஹம் சூரா ஓதுவாரா, அப்புனா டைம் ஆகை ஆயேகான்னு சொல்லுவாரா? அப்போ தொழுகையில வருகிற பொழுது என்ன ஆகுதுன்னு சொன்னா பின்னாடி வரக்கூடிய முசல்லிகளுக்கு அது தொந்தரவாக இருக்கிறது. அப்படி நம்ம வேற எதையாவது மாத்தி ஏதாவது உச்சரிச்சாலும் நம்முடைய தொழுகை என்ன ஆயிரும், ஃபசாதாக ஆயிரும்.
இப்ப இப்படியாக ஆடையினுடைய விஷயங்களை கவனிக்கணும். அதில் அதிலும் இன்னும் மிக முக்கியமாக அல்லாஹ் காப்பாற்றணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க, எந்த மனிதன் கரண்டிக்கு கீழே ஆடையை இழுத்து கொண்டு போவானோ நாளைக்கு மறுமையில அல்லாஹு தாலா மூன்று நபர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான், பாவத்தை சுத்தப்படுத்த மாட்டான், அவன் அல்லாஹு தாலா கண்டுக்கவே மாட்டான், அல்லாஹ் அவனை கண்டுக்கவே மாட்டான். இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மனிதன் நரகவாசின்னு சொன்னாங்க. அது யார் தெரியுமா? மூன்று நபர்கள். முதலாம் நபர் செய்த உதவியை சொல்லி காட்டுபவர், இரண்டாம் நபர் தன்னுடைய பொருளை பொய் சத்தியம் பொய் சத்தியம் செய்து விற்பவர், மூன்றாம் நபர் தன்னுடைய ஆடை கரண்டுக்கு கீழே இழுத்து கொண்டு போபவர். அல்லாஹ் காப்பாற்றணும். இன்னைக்கு எத்தனையோ நபர்கள் ஃபேண்ட் அணியிறாங்க, எத்தனையோ நபர்கள் கைலி அணியிறாங்க. அதிலும் குறிப்பாக அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் கைலி அவங்களுடைய கோடுவேடு இருக்கும். அந்த கைலியில அவங்க என்ன கட்சியை சார்ந்திருக்கிறாங்களோ அந்த கோடுவேடு இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? உன்னுடைய கரண்டிக்கு கீழே ஆடை இறங்கக்கூடாது. அப்படி எந்த மனிதர் தெரிந்து கொண்டும் கூட அறியாமலும் கூட பகட்டுக்காக பெருமைக்காக எந்த மனிதர் அப்படி ஆடை அணிவானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு ஹதீஸ் ரெண்டு ஹதீஸ் அல்ல, மூன்று நான்கு ஹதீஸ்கள் இருக்கிறது. அந்த மனிதன் நரகவாதி. அதனுடைய அடையாளம் தான் அவன் கீழே தன்னுடைய ஆடையை விட்டு கொண்டிருக்கிறான். ஒரு தடவை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய ஆடை கீழே இறங்குது, ஏத்துறாங்க, இறங்குது, ஏத்துறாங்க, பயப்படுறாங்க, அவங்களுடைய உள்ள நடு நடுங்குது. காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்குது, எந்த மனிதன் கரண்டிக்கு கீழே கைலியோ ஏதாவது ஆடை அணிவானோ அவன் நரகவாசி நபி சொன்னாங்களே, அப்படி ஆயிருமோன்னு பயந்தாங்க. ஆனா இன்றைக்கு என்ன செய்யப்படுகிறது? வேஷ்டி என்ற பெயரிலே அப்படியே கீழே கூட்டிக்கிட்டே போறான், கீழே கூட்டிக்கிட்டே போறான். அல்லாஹ் காப்பாற்றணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்களுக்கு மட்டும் சொல்லல, பெண்களுக்கும் கூட சொல்லியிருந்தார்கள். ஒரு சஹாபி கேட்டாங்க, யார சொல்லலா, பெண்களுடைய கால் தெரியுமே, அப்ப அவங்களுக்கு என்ன விஷயம்? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கொஞ்சம் மேலே ஏத்திக்கிறட்டும், ஆனா என்ன செய்யக்கூடாது, ரொம்ப கீழே போயிடக்கூடாது. இப்போ ஒரு ஆண் அணியக்கூடிய ஆடை எப்படி டவுசர்கள் அதை அணியக்கூடாது, டிஷர்ட்டுகள் அதிலும் இன்னும் குறிப்பாக ஒரு தடவை நாங்கள் பாடத்தில் அமர்ந்திருந்தோம், ஒரு மாணவர் எழுதப்பட்டிருக்கக்கூடிய டிஷர்ட்டை போட்டு வந்துட்டார். இப்போ அதில் சொன்னாங்க அந்த மாணவனிடத்துல, உன்னுடைய டிஷர்ட் இது நீ முதல்ல போடவே கூடாது மதரசாவில், அதில் நீ போட்டு வந்துட்ட, அதிலும் குறிப்பாக அதில் எழுத்துகள் எழுதியிருக்குது. அல்லாஹு தாலா ஆதமுடைய மகனை சொல்கிற பொழுது வலக்கது கர்ரம்னா பனி ஆதம, நாம ஆதமுடைய மகனை நாம சங்க செய்திருக்கிறோம் என்பதாக சொல்கிறான், அவனை கண்ணியமாக வைத்திருக்கிறோம் என்பதாக சொல்கிறான். ஆனால் நீ ஆடை அணிந்துட்டு வந்திருக்கிற, இனிமே என்ன செய்யக்கூடாது, இப்படி எழுதியிருக்கக்கூடிய ஆடையை நீ அணியக்கூடாது என்பதாக என்னுடைய உஸ்தாத் அவர்கள் எங்களுடைய பாடத்திலே சொல்லி காட்டினார்கள். நாம இப்போ வரக்கூடிய இன்னும் ஒரு இருபத்தஞ்சு நாள்ல பெருநாள் வரப்போகுது. நாம ஆண்களுக்கு எப்படி ஆடை எடுக்கணும்னு சொன்னா ஒழுக்கமான ஆடையை எடுக்கணும், ஒழுக்கமா இருக்கணும். அந்த ஆடையை பார்க்கும் பொழுது கண்ணியமாக இருக்கணும். அதுவும் இன்னைக்கு ஒவ்வொரு டிசைன்ல வருது. சிவப்பு கலர் ஆண்கள் அணியவே கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வெண்ணிறை ஆடையே நீங்கள் அணியுங்கள். காரணம், வெண்ணிறை ஆடை இருக்கிறதே அது பரிசுத்தமாக இருக்கும். மேலும் உங்களுடைய ஜனாசா யாராவது மௌத்தாயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு கஃன் இடுறது இருக்கிறதே அது வெண்ணிறை நிறத்திலே இருக்கட்டும். அதனாலதான் இன்னைக்கு என்ன செய்யறோம், கஃன் துணி என்ன நிலையில இருக்குது, வெண்ணிறத்துல தான் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகமாக வெண்ணிறத்தையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தினார்கள். அதை பயன்படுத்துமாறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போல பெண்களுடைய ஆடை, நாம பெண்களுக்கு ஹயாவை கொடுக்கிறது எப்பன்னு சொன்னா, ஒரு பெண் குழந்தை பிறக்குதுன்னு சொன்னா பிறந்ததுல இருந்து அது மௌத்தா போற வரைக்கும் அந்த பிள்ளையிடத்துல வெட்கம் இருக்கிற மாதிரி நம்ம என்ன செய்யணும், அதை சொல்லி கொடுக்கணும், வளர்க்கணும், அந்த தர்த்தீபில கொண்டு வரணும். இன்னைக்கு எப்படி ஆடை அணியப்படுதுன்னு சொன்னா அல்லாஹ் காப்பாற்றணும். சில ஸ்கூல்ல முட்டிக்கு கீழே இருக்குது ட்ரெஸ் சில ஸ்கூல்ல. அது மட்டும் இல்லாம புர்காக்கள், அந்த புர்காக்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னா எந்த விதமான வேலைப்பாடுகளும் இருக்கக்கூடாது. நாங்கள் எங்களுடைய மனைவிக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது எப்படி இருக்கணும், பிளெயினாக தான் இருக்கணும். எந்த வேலைப்பாடுகளும் இருக்கக்கூடாது, எந்த அழகும் இருக்கக்கூடாது. ஏன் அழகு இருக்கக்கூடாது, ஏன் வேலைப்பாடுகள் இருக்கக்கூடாதுன்னா, பெண்கள் மறைக்கிறதுக்கு, மறைப்பது எதற்காக வேண்டினா அல்லாஹ் மறைக்க சொல்லியிருக்கிறான், அலங்காரம் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக வேண்டி. நாம புர்கா அணிவதின் பேரில அழகை நாம மென்மேலும் கூட்டுகிறோம். அதனால என்ன ஆகுதுன்னா சில ஃபித்னாக்கள் வருவதற்கு காரணமாக ஆயிரும். அதே போல பெண்கள் உன்னுடைய ஆடை எப்படி இருக்கணும்னு சொன்னா ரொம்ப லூஸாகத்தான் இருக்கணும், டைட்டாக இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மறுமையில சில பெண்கள் இப்படி வருவாங்க, அவங்க ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் ஆடை அணியாதது போல அவர்கள் நிர்வாணமாக இருப்பார்கள். அப்படின்னு சொன்னா அவர்களுடைய ஆடை மெல்லிய மெல்லிய ஆடையாக இருக்கும், அல்லது அவங்க ஆடை ரொம்ப டைட்டா போட்டிருப்பாங்க. இப்படி ரொம்ப மெலிசாவும் போட்டிருக்க கூடாது, ரொம்ப டைட்டாகவும் போட்டிருக்க கூடாது, இரண்டுக்கும் நடுவுல ரொம்ப லூஸாக என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னா ஆடை இருக்க வேண்டும். மேலும் நம்மளுடைய பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்குன்னு சொன்னா அந்த பிள்ளைகளுக்கு எப்படி ஆடை வாங்கி கொடுக்கணும்னு சொன்னா கை கைப்பகுதியில கரண்டை இருக்கு பத்தியலா, அது வரைக்கும் ஆடை இருக்கணும், அது வரைக்கும் ஆடை இருக்கணும். முகத்துல முன்னாடி இருக்கக்கூடிய அந்த முகம் மட்டும் முகம் மட்டும் தெரியணும். இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, சில பேர் மார்க்கத்தை நாங்களும் சொல்றோம் என்கின்ற ரீதியில சரியான குர்ஆனுடைய வசனங்களையும் வழங்காம, சரியான ஹதீஸுடைய விஷயங்களையும் வழங்காம நாங்க என்ன செய்யலாம், முன்னாடி இப்படி மறைச்சுக்கிறோம்லாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க யாருன்னா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கூடிய அக்கா. அவங்க வயசுக்கு வந்து கொஞ்ச நாள் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்மாவே உங்களை நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் பர்தாவிக்குள் ஆக்கிக் கொள்ளுங்கள். காரணம், நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, வயசுக்கு வந்துட்டீங்க. வயசுக்கு வந்த பெண் என்ன செய்யக்கூடாது, தன்னை வெளியே காட்டிக் கொள்ளக்கூடாது. யாரை தவிர, யாரை திருமணம் செய்வது ஹராமாக்கப்பட்டு இருக்கிறதோ அவங்கள தவிர என்ன செய்யக்கூடாது, உன்னுடைய முகத்தை உன்னுடைய கையை எதையும் நீ காட்டக்கூடாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்து சொன்னா, வ கர்ன ஃபீ புயூத்தி குன்ன வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா. பெண்களே, மடமை காலத்தில் எப்படி வீ வீணாக வெளியில சுற்றி திரிந்தீர்களோ அதே போல நீங்கள் சுற்றி திரியாதீர்கள், மேலும் நீங்கள் உங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று ஆயத்து வருகிற பொழுது சஹாபி பெண்கள் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆடைகள்ல கிழிச்சாங்க, தனக்கு முன்னா முழுவதும் மறைச்சாங்க. ஹதீஸ்கள்ல வருது, அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா? ரோட்ல போய் கொண்டு இருக்கிறாங்க, ஒரு பெண்மணி, ஒரு மூதாட்டி, நான்கு பேரும் போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அலி ரலியல்லாஹு தஆலா, நாலு பேரும் போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இந்த முன்னாடி போகக்கூடிய பெண்ணுக்கு என்ன வயது இருக்கும்? ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு பேர் சொன்னாங்க. சரி, அந்த பெண்ணிடத்திலே கேட்டலாமே. போனாங்க, பின்னாடியே போனாங்க. அந்த பெண் அலி ரலியல்லாஹு அவங்களுடைய வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மருமகன் அலி ரலியல்லாஹு அவங்கள அனுப்புனாங்க, போய் அந்த பெண்ணிட்ட என்ன வயசு கேளுங்க. உடனே உள்ள போகல, உள்ள அந்நிய பெண் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அப்ப என்ன செய்யக்கூடாது, வீட்டுக்குள்ள போகக்கூடாது. வெளியில நிக்கிறாங்க. வெளியில இருந்து கதவு தட்டுறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாங்க, அலி வந்திருக்கிறேன்னு சொல்றாங்க. பாத்திமா ரலியல்லாஹு சொன்னாங்க, உள்ள வாங்க, நான் நான் தான் இருக்கிறேன் வாங்க. அவங்க நம்பல. இப்ப வேற ஒரு மூதாட்டி வந்தாங்க, அதை நாங்க பார்த்திருக்கிறோம், அந்த மூதாட்டினுடைய வயசு என்ன, அந்த மூதாட்டி யார் என்பதாக கேட்கிறாங்க. தன்னுடைய கணவரை உள்ள வாங்க என்பதாக அழைக்கிறாங்க. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கடைசியாக மூன்றாவது தடவை அழைத்ததுக்கு அப்புறம் உள்ள போறாங்க, யாரும் இல்லை. அங்க பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அங்க அவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்ப கேட்டாங்க, உள்ள வந்தது நீதானா? ஆம், இப்பொழுதுதான் தெரிகிறது நீங்கள் ஏன் மூதாட்டி என்பதாக கேட்டீர்கள், என்ன காரணம் என்பதை நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன். நான் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டேன், யா அல்லாஹ், வெளியே செல்கிற பொழுது என்னுடைய உருவத்தை மூதாட்டியினுடைய உருவத்தை போன்று நீ மாற்றீரு என்பதாக நான் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தேன். அல்லாஹ் தாலா அந்த துவாவை கபூல் செய்தான் என்பது உங்களின் மூலமாக எனக்கு தெரிகிறது என்பதாக சொல்லி அனுப்பிய பிறகு அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த பெண்மணி வேற யாரும் இல்லை, உங்களுடைய மகள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான் என்பதாக சொல்லி காட்டினாங்க. இப்போ வெளியில போகும் பொழுது அவங்க வாலிப பெண்ணாக இருந்தும் கூட முதுமையினுடைய அடையாளங்களோடு அவர்கள் சென்றார்கள். காரணம், பிற ஆண்கள் என்னை பார்த்து தவறான சிந்தனை கொண்டு கூட தவறான சிந்தனை அவர்கள் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி தன்னை இப்படி மாட்டிக்கொண்டார்கள் என்றால், இன்னைக்கு நாம சிந்திச்சு பார்க்கணும், நம்முடைய பெண்கள் எப்படி இருக்கிறாங்க. இப்போ குழந்தைகளுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா, சின்ன பிள்ளையிலிருந்தே ஹயாவை சொல்லி வளர்க்கணும். அவங்கள்ட்ட என்ன செய்யணும், சின்ன பிள்ளையாக இருந்தாங்கன்னு சொன்னா முகம் தெரியணும், கையினுடைய உள்ளங்கை மட்டும்தான் தெரியும் சின்ன பிள்ளை. அந்த பிள்ளை பாலிகாயிட்டாங்கன்னு சொன்னா யாரை திருமணம் செய்யறது ஹராமோ அவங்களுக்கு முன்னாடி மட்டும்தான் நிக்கணுமே தவிர யாரை திருமணம் செய்யறது கூடுமோ அவங்களுக்கு முன்னாடி கண்டிப்பாக நிற்கக்கூடாது. அப்படி அந்த பெண்களிடத்துல ஏதாவது வாங்கணும்னு சொன்னா திரைக்கு மறைவிலிருந்து தான் வாங்கணும். அப்படி வாங்கும் பொழுது எப்படி வாங்கணும் அதையும் இஸ்லாம் சொல்லுகிறது. அந்த பெண்மணி என்ன செய்யக்கூடாது, ரொம்ப குழந்தை பேசக்கூடாது, மாறாக போல்டா பேசணும். யார் நீங்க, உங்களுக்கு என்ன வேணும், என்ன விஷயம் சொல்லுங்க, என் கணவர் வெளியில போயிருக்கிறார், இப்படித்தான் பேசணும். என்ன செய்யக்கூடாது, குழந்தை பேசக்கூடாது. காரணம், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், ஃபீ குலூபிஹிம் மரத், அவங்களுடைய உள்ளத்துல என்ன இருக்குது, ஒரு நோய் இருக்குது. அந்த நோய் என்ன ஆகும், தவறான சிந்தனைகளுக்கு அந்த மனிதனை கொண்டு போயிடும். அதற்கு பிறகு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. அதன் கரு அதில் அதை கருதி தான் அல்லாஹு தாலா சொல்லுவான், நீங்க அந்நிய பெண்ணிடத்துல வாங்கணும்னு சொன்னா திரை மறைவிலிருந்து வாங்கணும். பேசுகிற பொழுது அந்த பெண்கள் எப்படி பேசணும், போல்டா பேசணும். எனவே இப்படியாக இஸ்லாமிய ஷரியத் இருக்கிறது, நமக்கு ஆடை வகுத்து கொடுத்திருக்கிறது. ஆடையிலே மிக சிறந்த ஆடை எதுவென்று சொன்னால் லிபாசு தக்குவா, தக்குவாவுடைய ஆடை தான். எந்த மனிதன் தக்குவாவுடைய ஆடையோடு இருப்பானோ மறுமையில அல்லாஹு தாலா அவனுக்கு வெற்றியை தருவான். எந்த மனிதன் அந்த ஆடையை தக்வாவுடைய ஆடை இல்லாமல் மாற்றி விடுவானோ அவனுக்கு மறுமையிலே கை சேதம் இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மை தக்வா உடையவர்களாக ஆக்குவானாக. மறுமை வரைக்கும் நம்முடைய கடைசி வரைக்கும் தக்வாவோடு இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம்மை அனைவரையும் ஆக்குவானாக. நாளைக்கு மறுமையிலே அல்லாஹு தாலா வலிபாசு தக்வா என்று சொல்லப்படுகிற அந்த மிக உன்னதமான ஆடை அணிவிக்க செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير سيدنا محمد وعلى آله وصحبه.
وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. الحمد لله رب العالمين. نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة لله تعالى. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் பர்தான நோன்பை அதாவாக அல்லாஹுக்காக நாளை நோற்க இன்றைக்கு நிய்யத் செய்கிறேன். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.